குலசேகரம் அருகே பேத்திக்கு பாலியல் தொல்லை கொடுத்த தாத்தாவுக்கு ஆயுள் தண்டனை. கன்னியாகுமரி மாவட்டம் குலசேகரம் பகுதியைச் சேர்ந்த 51 வயதுடைய தொழிலாளி ஒருவரது மகளுக்கு திருமணமாகி, அவருக்கு 9 வயதில் ஒரு மகள் உள்ளார். இந்த நிலையில் கடந்த 2023ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்தில் தொழிலாளியான சிறுமியின் தாத்தா சொந்த பேத்தியை மிரட்டி பாலியல் பலாத்காரம் செய்துள்ளார். இது குறித்து அவரது தாய் மார்த்தாண்டம் அனைத்து மகளிர் போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் மார்த்தாண்டம் அனைத்து மகளிர் போலீசார் போக்சோ சட்டத்தின் கீழ் அவர் மீது வழக்கு பதிவு செய்தனர். தொடர்ந்து வழக்கின் விசாரணையானது கோர்ட்டில் நடைபெற்று வந்தது. இந்நிலையில் இந்த வழக்கின் விசாரணை முடிந்ததை அடுத்து சிறுமியின் தாத்தாவுக்கு சாகும் வரை ஆயுள் தண்டனையும் 2000 ரூபாய் அபராதமும் விதித்து நீதிபதி தீர்ப்பு வழங்கினார்.